பிரசாந்த் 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 உள்ள விட்றா, பிரசாந்த் உள்ள விட்றா.
இருபத்தி எட்டாம் தேதி அழைப்பாளர்கள் அழைக்கப்பட்டிருக்காங்க. ஏற்பாடுகள் எப்படி பண்ண போறோம்?
இருபத்தி எட்டாம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் அவர்களின் தலைமையில் பொதுக்குழு கூட்டம் நடைபெற இருக்கிறது. முதல் பொதுக்குழு கூட்டம். அதில் பொதுக்குழு மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். மிக பிரம்மாண்டமாக இந்த பொதுக்குழு கூட்டம் நடைபெற இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்கிறேன்.
எத்தனை பேருக்கு அழைப்பு கொடுக்குறோம்? எத்தனை பேர் மொத்தம் பொதுக்குழு
அது வந்து உங்களுக்கு ப்ரெஸ் ரிலீஸ் எவ்வளோ பேர் என்னன்றதெல்லாம் உங்களுக்கு ப்ரெஸ் ரிலீஸாகவே தனியாகவே கொடுத்துட்றேன். பட் பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் கண்டிப்பாக இதில் கலந்து இல்லை.
சிறப்பு அழைப்பாளர்கள் மாதிரி
இது வந்து பொதுக்குழு சிறப்பு சிறப்பு இதுன்றதெல்லாம் இல்லை. பொதுக்குழு அண்டு செயற்குழு உறுப்பினர்கள் மட்டும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள் என்பது தெரியும்.
அடுத்த வருஷம் தேர்தலுக்கு முன்னாடி நீங்க நடத்தக்கூடிய உங்க கட்சியோட முதல் பொதுக்குழுவாகவும் இதை பார்க்கணும். ஸோ அது
இது முதல் பொதுக்குழு கூட்டம் நடைபெற.
சார், அந்த மதுபானத்துக்கு எதிராக ஏன் தவெக போராடல சார்? அறிக்கை மட்டும் வெளியிட்டு இருந்தோம். ஆனா அது போராடுறவங்களே விமர்சனம் பண்றோம் இல்லையா?
அண்ணாமலை
அண்ணாமலை உங்களுக்கு எதிராக பேசியிருக்காரு.
அண்ணாமலை விமர்சனத்தை எப்படி பாக்குறோம்?
நீங்க கொடுத்த அறிக்கைக்கு வந்து கடுமையா நான் நாடகம் பண்ணல, நான் வந்து களத்துல நின்று போராடுறேன்.
எப்படியாவது குட்டியாவதுலாம் சொல்லியிருக்காரு.
இது
விமர்சனங்கள் எப்படி பாக்குறோம் சார்?
யார் எது ஒன்றாலும் சொல்லட்டும், எங்களுடைய தளபதியுடைய வழியில் தளபதியுடைய அறிவுறுத்தலின்படி மக்கள் சேவை செய்வதுதான் எங்களுடைய நோக்கம். மற்ற விஷயமாக மது
கேட்காதீங்க, கேட்காதீங்க, கேட்காதீங்க.
சார், தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எப்படி சார் இருக்கு? நேற்று ஒரே நாள் அஞ்சு கொலை நடந்திருக்கு.
<laughs>
யாரோட
<laughs>